தாய்மார்களே, பெரியோர்களே.
வணக்கம் தோழர். இன்னைக்கு விடுதலை பார்த்தீங்களா தோழர்? வந்துருச்சு விடுதலை.
ஆமாம் தோழர், முதல் பக்கமே ஒரு முக்கியமான செய்தி.
சொல்லுங்க தோழர். ம்
குறிப்பாக இந்த சமூக நீதி சட்டங்களுடைய வெற்றியை சொல்கிற செய்தி.
ம்
பொதுவாக வந்து சமூக நீதியோட தத்துவத்தை புரிதல் இல்லாதவங்க வந்து இதனால எந்த பயனும் இல்லை, இது ஜாதிய வழக்கு பயன்படுத்துது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஆனால் அந்த எந்த வாய்ப்பை வச்சு எந்த ஜாதியை வச்சு கல்வி மறுக்கப்படுதோ அந்த அடிப்படையில் அதை மீட்டெடுத்து கொண்டு வந்து இந்த மக்களுக்கு தர்றதுதான் இதனுடைய நோக்கம். 1928 முதல் முதல்ல உறுதியான இந்த இடஒதுக்கீடு சட்டம் முத்தையா அவர்களால் கொண்டு வரப்பட்டது.
ம்
தொடர்ச்சியாக அது பல்வேறு பரிணாமங்களை அடைந்து பல தடைகளை தாண்டி, குறிப்பாக அரசியலமைப்பு சட்டம் வந்து அமலுக்கு வந்த உடனே அதை நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த சட்டத்தையே திருத்தும் அளவிற்கு தந்தை பெரியார் அவர்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தி இந்தியாவை உலுக்கி மீண்டும் கொடுத்து, அதுக்கப்புறம் பிற்படுத்தப்பட்டவருடைய அளவு, அவங்களுடைய ஒதுக்கீட்டு அளவு வந்து தொடர்ச்சியாக படிப்படியாக வளர்ந்து வந்த சூழல்ல இன்னும் புறக்கணிக்கப்பட்ட சமூகமாக அருந்ததியர் உள்ளிட்ட சில சமூகங்கள் வந்து இந்த பிரதிநிதித்துவமே படாமல் இருக்குது என்பதை உணர்ந்த டாக்டர் கலைஞர் அவர்கள் 2008 நவம்பரில் நீதிபதி MS Janardhan தலைமையில் அவர்கிட்ட தலைமையில் ஒரு நபர் ஆணையம் போட்டு இது தொடர்பாக அவர்கிட்ட கருத்து கேட்டு 2009ஆம் ஆண்டு ஒரு சட்டம் இயற்றினார், தமிழ்நாடு அருந்ததியர் இடஒதுக்கீடு சட்டம். அந்த சட்டத்தினுடைய வெற்றி என்ன அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு இந்து, ஆங்கில இந்து வந்திருக்கு.
ஆங்கில இந்துல வந்த கட்டுரை.
அந்த கட்டுரையை அடிப்படையாக கொண்ட செய்தி மிக சிறப்பாக வெளிவந்திருக்கு.
ஆ ம்
அதில் வந்து அவங்க பல்வேறு புள்ளி விவரங்களை அரசாங்கத்திலிருந்து கேட்டு அதுக்கப்புறம் அதையே வந்து தொடர்ச்சியாக அதை ஆய்வு பண்ணி, அதாவது 2024 ஆகஸ்ட்லேயே கேட்டிருக்காங்க அரசாங்கத்துக்கிட்ட.
ம்
அவங்கள்ட்ட இருந்து செய்தி வந்து அந்த செய்திகளை வந்து உறுதியாக ஆராய்ஞ்சு தான் அந்த கட்டுரை எழுதியிருக்காங்க. அவங்க சொல்கிற அதன்படி பார்த்தீங்கன்னா, அதாவது பொறியியல் கல்லூரியில் 2009 வந்து வெறும் 193 பேர் தான், 900 இடங்கள்ல வெறும் 193 இடங்கள் இருந்த அந்த அறிஞர் சமூகம் இன்னைக்கு ஆண்டுக்கு வந்து 3944 ஏறத்தாழ 4000 பேர் பொறியியல் படிக்கிறாங்க.
93 பேர். ஆ நேரம் 4000 பேர். ம்
அதே மாதிரி மருத்துவமும் அப்படி ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி எட்டிருக்கு. ஒரு ஆண்டுக்கு 193 பேர் அப்படின்னு.
ம்
இந்த இடஒதுக்கீடு சட்டம் வந்த உடனே பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரே ஒரு முதல் முதல்ல ஒரு அருந்ததிய பெண் வந்து அதற்கான இது.
ஆமாம், நான் கூட பத்திரிகையில் அதுக்கெல்லாம் வந்துருச்சு.
அப்போ வந்து அவங்களுக்கான எலிஜிபிள் மார்க் எல்லாத்தையுமே வந்து அந்த கட் ஆஃப் மார்க் வந்து ரொம்ப குறைவாக இருந்தது. இன்னைக்கு ஏறத்தாழ கட் ஆஃப் மார்க்கும் கூட இணையாக வந்துடுச்சு.
நெருக்கி வரான் எஸ்சி பிசி அந்த மாதிரிக்கு வரும்.
அந்த அளவுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தா சமூக நீதி வந்து மிகப்பெரிய அளவுக்கு கொண்டு வரும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு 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 சிறந்த எடுத்துக்காட்டு.
ஆமாம்
இது வந்து திராவிட இயக்கத்தினுடைய சமூக நீதி கோட்பாட்டுக்கு ஒரு வலுவான ஆவணம். அதுவும் கூடவே பார்த்தீங்கன்னா இதை ஒட்டிய இன்னொரு செய்தி 8ஆம் பக்கத்தில் வந்திருக்குது.
ஆ
அதாவது பிஜு ஜனதா தளம் வந்து இன்னைக்கு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த சொல்லி நாடாளுமன்றத்தினுடைய நாடாளுமன்ற அந்த ஓபிசி நலனுக்கான நாடாளுமன்ற குழு தலைவர் கணேஷ் சிங்கை சந்திச்சு ஒரு மனு கொடுத்துருக்காங்க. அவங்க அதில் ரொம்ப முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, 2011க்கு பிறகு வந்து அந்த கணக்கெடுப்பு இல்லை, அதனால எங்களால் வந்து தேவையான அளவுக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தேவையான இதெல்லாம் நலத்திட்டங்களை செய்ய முடியலை, ஒன்றிய அரசினுடைய திட்டங்கள் வந்து பெருசாக அவங்களுக்கு சேரலை, அதனால பல பேரை வந்து அதில் சேர்க்க வேண்டியிருக்குது, அதனால உடனடியாக அவசியமாக அதை ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நலத்திட்டங்களை கொண்டு சேர்க்க முடியும்,
ஏறத்தாழ இன்னைக்கு சூழலுக்கு காங்கிரஸ்லேருந்து எல்லா கட்சியும் யாரெல்லாம் வந்து வேணாம்னு நினைச்சாங்களோ எல்லா கட்சிகளும் ஜாதி வாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்ற இடத்துக்கு வந்திருக்காங்க. பிஜேபிங்கிற ஒரு கட்சியை தவிர, பிஜேபினா பிஜேபி அப்படிங்கிற கட்சியை தவிர அந்த பிஜேபி ஆட்டி படைக்கின்ற அந்த பார்ப்பனிய RSS கும்பல் அது எப்படியும் இப்படி எடுத்தா அவங்களுடைய ஆதிக்கம் வெளிப்பட்டுரும் அப்படிங்கிறனால எடுக்க விடாம தடுக்கிறாங்க. தொடர்ச்சியாக அதை வந்து நம்ம நகர்த்தி கொண்டு வரணும்.
அவங்களோட பலன் குறைக்கப்படும்ன்ற ஒரு அச்சம் தான். அதோட உள்நோக்கத்தினால தான் இப்படி செஞ்சது.
ஆமாம், அதே ஒன்றாம் பக்கத்தில் இன்னொரு செய்தி கவனிச்சிங்களா?
ஆமா தோழர், இந்த கும்பமேளா ஆரம்பிச்சதுலேருந்து அதோட அழிச்சாட்டிய செய்திகள் அவ்வப்போது வந்து வெளியில் வந்துக்கிட்டு தான் இருக்கு.
நேற்று கூட ஒரு செய்தியை படித்தோம், இன்னைக்கு தலையங்கமாக கூட அது வந்திருக்கு.
அது என்னன்னா, அந்த கும்பமேளாவில் பார்த்தீங்கன்னா அந்த அலகாபாத்து பிரக்யாராஜ் நகர்லேருந்து ஆரம்பிச்சிருக்கு. அந்த டிஸ்ட்ரிக்ட் முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள இருந்து எங்கெங்க இருந்தெல்லாம் விமானங்கள் வருதோ அந்த விமானத்தில் எல்லாத்துலேயுமே இந்த ராமர் ஸ்டிக்கரை ஒட்டி வச்சுட்டு அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. சர்வதேச விமான போக்குவரத்தோட ஆவண விதிமுறைப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த விமானத்தில் உள்ள இரண்டு புறம் பக்கம் பயணிகள் உட்கார்ந்துருக்க பகுதி உட்பட எந்த வித ஸ்டிக்கர் எதுவும் ஒட்டக்கூடாது. ஏன்னா அந்த ஸ்டிக்கரோட கனம் பாதிச்சு கூட அந்த கண்ணாடி விலகி ஆபத்தை ஏற்படும்னு சொல்கிறாங்க. இப்படி இருக்கிற அந்த விதிமுறைகளை கூட ஃபாலோ பண்ணாமல் கடைபிடிக்காம இப்படி ஒரு விஷயத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மதத்தின் பேராலும் இந்த கும்பமேளான்ற பேராலும் இதெல்லாம் இதை பற்றி இந்த விமான போக்குவரத்தையும் இதுவரைக்கும் எதுவும் சொல்லலை. இப்படி ஒரு செய்தி வந்ததுக்குமாவது இது சொல்லுமா?
பக்தி வந்தால் புத்தி போகும், தான் பக்தி போகும், இதுதான் இந்த கணக்கு.
புத்தி போகும், புத்தி வந்தால் பக்தி போகும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இன்னொரு செய்தியை நீங்கள் பார்க்கலாம். அந்த முதல் பக்கத்திலேயே இந்த சொர்க்கவாசல் திறப்பு தொடர்பான கருஞ்சட்டை ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க.
சொல்லுங்க சார், சொல்லுங்க. ஆமாம் ஆமாம், ஒவ்வொரு வருஷமும் சொல்லுங்க. ஆ ஆமாம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கிற, அதாவது பொதுவாகவே மூடநம்பிக்கையிலேயே மாதா மாதம் வந்து மிகப்பெரிய பொருளாதார இழப்பை மட்டும் மக்களுக்கு ஏற்படுத்துறது, நிறைய உயிரிழப்பை ஏற்படுத்துது.
ம்
நீங்கள் வந்து திருவிழாக்களில் பலியானவங்க அந்த கும்பலில் மிதிப்பட்டு பலியானவங்கன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய கணக்கீடு வரும்.
ஆமாம்.
அந்த மாதிரி இப்போ வந்து திருப்பதி சொல்றது இல்லை.
ஆனால் அதை பற்றி கணக்கீடுன்னு யாரும் சொல்கிறதும் இல்லை.
நம்ம ஒரு தடவை துண்டிகை கூட போட்டிருந்தோம்.
ம். ஆ.
இப்போ திருப்பதியில் இப்போ 10ஆம் தேதி திறக்கும்போது அப்படிதான் நெரிசலில் வந்து 4 பேர் இறந்துட்டாங்க. ஒரு 40 பேருக்கு மேலே வந்து மருத்துவமனையில் இருக்காங்க. இன்னும் அடைபட்டு 10 நாளாக இருந்து அந்த சொர்க்கவாசலை பார்க்கறதுக்கு அங்கே ஏராளமான மக்கள் காத்திருக்கிறதா அவங்க வந்து சொல்றாங்க. வைகுண்ட ஏகாதசி அப்படின்னா அன்னைக்கு போதான் சொர்க்கத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி, சொர்க்கம் அப்படின்னா இவங்க ஒரு கற்பனையை வந்து உருவாக்கி அந்த கற்பனையை அவங்க மனசுல திணிச்சு வச்சுக்காங்க. நாவலர் தான் சொல்லுவாரு, ஏன்னா இங்கே மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை மூணையும் விட்டா சொர்க்கத்துக்கு போகலாங்கிற, அங்கே போய் என்னடான்னா இந்த மூணையும் அனுபவிக்கிறாங்களா, அதை நான் இங்கேயே அனுபவிச்சுட்டு போறேன் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனால் இந்த சாமியார்கள் எந்த ஆசையும் விடுறது இல்லைன்னு வச்சுக்கோங்க, இங்கேயும் அவங்க தான் அதிகமாக அனுபவிக்கிறாங்க. இது வேற. அப்புறம் இதை விட்டு இன்னொரு செய்தி ரொம்ப மூட நம்பிக்கையின் உச்சம். அதாவது பக்தி அப்படின்னா அதை வந்து கேள்வி கேட்கவே மாட்டாங்க, அது தொடர்பாக வராது அப்படிங்கிற மாதிரி கேரளாவில் ஒரு அப்பா என்ன, ஒரு தந்தை என்ன பண்ணியிருக்காரு, நான் வந்து வைகுண்ட ஏகாதசி எனக்கு இறந்து நான் சொர்க்கத்துக்கு போகணும், எனக்கு நினைவிடம் கட்டி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லை தோழர், இங்கே பக்தியவே பயத்தால தானே வச்சிருக்கிறாங்க. பயத்தினால தானே பக்தியே வந்திருக்கு. ம். ம்.
அதேமாரி கட்டி வச்சு அவருக்கு ஒரு தியானம் பண்ணி அன்னைக்கு இறந்துட்டதா இவங்க சொல்றாங்க. இந்த நாட்டோட சட்டம் வந்து இதெல்லாம் எப்படி அனுமதிக்கிறா ஒரு வழக்கறிஞர் அப்படிங்கிற அடிப்படையில் சொல்லுவாங்க உங்க கருத்தை எப்படி ஒருத்தன் அப்போ ஒருத்தர் வந்து
சட்டம் இது வரைக்கும் எங்கே அனுமதிக்குது? சட்டத்துல தான் ஒருத்தர் தீர்ப்பே எழுதிட்டு போறாரு. கடைசி காலத்துல வந்து மக்களின் உணர்வுன்னு சொல்றாரு. இதுவா சட்டத்தை மதிச்சிருக்கிறாங்க?
இல்லை ஒருத்தன் தான் நினைச்சா நான் நினைச்ச நேரத்தில் நான் சாவறதுக்கு ஒருத்தனுக்கு அப்படி சட்டப்படி உரிமை இருக்கா? நம்ம இன்னைக்கு அனுபவ சட்டங்கள்ல
கருணை கொலை கொள்ளுங்கன்னு சொல்லியே கேட்க தான் செஞ்சிருக்காங்களே தவிர, மரண தண்டனையே வேணான்னு சொல்ற இடத்துல வந்திருக்கிற மனிதனை இருக்கிற ஊருக்குள்ள இந்த மாணிக்க மூட நம்பிக்கைகளால் இவ்வளோ பெரிய இது கொலைகள் தான் சொல்ல முடியும். தவிர மூட நம்பிக்கையால் ஏற்படுத்தக்கூடிய கொலை தான்.
கொலை, தண்டனைக்குரிய கொலை, இது தொடர்பான வலுத்த கண்டனங்கள் வரணும், அறிவியல் ரீதியான அந்த சிந்தனையை பரப்பணும்.
ஆமாம்
அப்புறம் முதல் பகுதியில் இன்னொரு செய்தி, முக்கியமான செய்தி, ரொம்ப அதாவது நம்ம தமிழ்நாடுடைய அந்த மருத்துவ கட்டமைப்பை வந்து குறை சொல்றாங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்து ரொம்ப இது பண்ண வேண்டியது.
சொல்லுங்க.
மிகப்பெரிய தொகை ஒதுக்கி நடத்தப்படுற அந்த மருத்துவமனை எய்ம்ஸ் மருத்துவமனை. இன்னைக்கு ராகுல் காந்தி அங்கே போய் அவங்கள்ட்டெல்லாம் அந்த புற நோயாளிகள் பிரிவில் நலம் விசாரிச்சுட்டு வரும்போது அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அந்த செய்தியை வந்து பகிர்ந்திருக்காரு. தரையில் வந்து உட்காந்துருக்குறாங்களாம்.
ஆமாம்,
அதாவது அந்த உறவினர்கள்லாம் சுரங்கத்தில் படுத்திருக்காங்க, தரையில் வந்து வெளியில நடைமேடையில் படுத்திருக்காங்களாம்.
இது நம்ம ஊர்ல ஒரு இடத்துல கூட இந்த மாதிரி பார்க்க முடியாது, பார்க்கவே முடியாது.
நம்ம ஊரில் வந்து நீங்கள் மருத்துவமனையில் வெளியில் வார்டில் கூட இது பண்ண முடியாது. சீட்டு இல்லைன்னா உடனடியாக மறுநாளே முதலமைச்சர் கவனத்துக்கே போகிற அளவுக்கு நம்ம மக்களுடைய கொண்டு வந்து விட்டு இருக்கிறோம்,
இங்கே நம்ம மருத்துவமனைகளில் வந்து உதவி செய்கிறதுக்காகவே தன்னார்வலர்கள் மனித குழு வச்சிருக்கிறாங்க.
குழு வச்சிருக்கிறாங்க.
அவங்க எங்கே போகிறீங்க, என்ன பண்ணுறீங்க, எங்கே போகணுன்றதை கேட்டு அவங்க வழிகாட்டுற அளவுக்கு நம்மளோட எல்லா மாவட்ட மருத்துவமனைகளையும் வச்சிருக்கிறாங்க.
அதனாலதான் சென்னைக்கு வந்து ஒரிசாவில், மகாராஷ்டிராவில், தெலுங்கானா, கர்நாடகா, மத்திய பிரதேசம் எல்லா இடத்துல இருந்து இங்கே வந்து மருத்துவம் பார்த்துட்டு போகிற அளவுக்கு நம்முடைய மருத்துவ கட்டமைப்பு இதுவாயிருக்கு.
வெளிநாட்டுல இருந்து கூட வந்துக்கிட்டு இருக்காங்க தோழர்.
நாங்குநேரி பக்கத்துல ஒரு கல்வெட்டு தொடர்பாக ஒரு செய்தி இருந்தது பார்த்தீங்களா?
ஆமாம் தோழர், நெல்லை மாவட்டத்தில் நாங்குநேரியில் வந்து 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள ஒரு கல்வெட்டு செண்பகராமநல்லூர்ன்ற ஒரு கிராமத்தில் இருக்கிறதா ஒரு தகவல் இருக்கு. அதை நெல்லை பண்பாட்டுக்கலை ஆய்வு மைய இயக்குனர் மாரியப்பன் இசக்கின்றவர் வந்து அவர் குழுவோட போய் அந்த செண்பகராமன் கோயிலில் ஊரில் உள்ள ராமலிங்க சுவாமிகள்ன்ற கோயில், அந்த கோயிலில் ஆய்வு செஞ்சுருக்காங்க. அந்த ஆய்வு செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா திருவாங்கூர் மன்னரை வென்ற 11வது ஆண்டு கொண்டாடுற அந்த குறிப்பிட்ட ஒரு கல்வெட்டு உட்பட ஒரு 4 கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு. அந்த கல்வெட்டில் இந்த ராமலிங்க சுவாமிகள் கோயிலும் ஜெகதாம்பா கோயில் பெருமாள் கோயிலும் புனரமைக்கப்பட்டதாகவும் அதில் அந்த குறிப்பிட்டிருக்கு. இப்படியான கல்வெட்டு ஆவணங்கள் அவ்வப்போது அங்கங்கே நமக்கு கிடைச்சிக்கிட்டே தான் இருக்குது. எத்தனை தான் பண்பாட்டுகளை படையெடுப்புகளை எடுத்துக்கொண்டிருந்தாலும் இந்த வரலாற்று ஆவணங்கள் இந்த கல்வெட்டு மூலியமாக தொன்மையான காலத்தில் உள்ள வரலாறு நிரூபிக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. அதுதான் இன்னைக்கு இந்த இதில் உள்ள செய்தி.
இந்த தொல்லியலில் இன்னும் நாம் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும் என்பதுதான் இந்த மாதிரியான செய்திகள்லாம் உணர்த்துது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கிற மிகப்பெரிய பழமையான தொல்லியல் சின்னம் அப்படின்னா கல்லணையை தான் சொல்லுவோம். கல்லணையே வந்து கரிகாலனுடைய காலத்தையே நம்ம தொல்லியல் ரீதியாக நம்மளால் கணிக்க முடியாமல் எப்படி கணிச்சோம்னா இலக்கியத்தை வச்சு கணிச்சோம். இலக்கியத்தில் காலம் இல்லை. ஆனால் இலக்கியத்தில் இருக்கிற குறிப்பு வந்து மகத அந்த மகாஜன பதங்கள்னு சொல்கிற மகதத்தை சுற்றி இருந்த இந்த குடியரசுகளை நோக்கி படையெடுத்து போன அந்த செய்தி இங்கே பதிவாக இருந்ததுனால அவங்க வந்து அவங்களுடைய தொல்லியலை மகத அரசினுடைய தொல்லியலை கண்டுபிடிச்சி அஜாதசத்திரு காலத்து அந்த தொல்லியலை கண்டுபிடிச்சி அதோட நம்ம ஒப்பிட்டு தான் இதனுடைய காலத்தையே வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால நம்ம இன்னும் கூடுதலான தொல்லியலில் வந்து கவனம் செலுத்தணும். அதுதான் நம்முடைய ஆதாரமாக இருக்கும். இது ஒரு செய்தி ஒன்று ரொம்ப முக்கியமானது.
சொல்லுங்க.
அதாவது அரசியலமைப்பு சட்டத்துக்கு ரொம்ப முரணா அலகாபாத் நீதிபதி சேகர் குமார் அப்படின்னு அவர், சேகர் குமார் யாதவ் அவர் பேர்.
ம். சரி.
அவர் வந்து கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி பேசுனது நினைவு இருக்கலாம். அவர் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி மூத்த வழக்கறிஞர்கள்லாம் வந்து இன்னைக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க.
ஆமாம்
என்னன்னா சிபிஐல சொல்லி சிபிஐ வழியாக அதை வந்து குற்றச்சாட்டை பதிவு செய்ய சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாக வந்து நீதித்துறை வந்து எவ்வளவு மோசமானதாக, அதாவது நீதித்துறையில் இருக்கிறவன் கடைசி வரைக்கும் அவனுக்குள்ள என்ன இருந்தாலும் அது வெளிப்படையாவது சொல்லாமல் இருந்தாங்க ஒரு கட்டம் வரைக்கும்.
ஆமாம்.
ஆனால் இன்னைக்கு என்னன்னா ஓய்வு பெற்ற பிறகு நான் வந்து அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன்னு சொன்னாங்க சந்திரசூட் மாதிரி ஆளுங்க.
ம். ஆமாம்.
ஆனால் இப்போ இருக்கிற நீதிபதிகள் தான் தான் இந்த கோட்பாட்டை சேர்ந்தவன் தான், தான் வந்து இப்படியான பிற்போக்குவாதி தான் அப்படிங்கிறத இப்போவே சொல்கிறாங்க. ஏதாவது நீதித்துறை வந்து நேர்மையானதாக இருக்கணும். நேர்மைங்கிறது வந்து பொதுவாக மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, லஞ்சம் வாங்கணும்னா நேர்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது இல்லை. உண்மையிலே நேர்மை அப்படின்னா விருப்பு வெறுப்பு பார்க்காமல், வேண்டுதல் வேண்டாமல் இல்லாமல் இருக்கணும். ஒன்று மேலே வெறுப்பு இருந்தாலும் நீ ஒரு குறிப்பிட்ட அதிகாரி வந்து ஒருத்தனை இவனை வந்து இது பண்ணவே மாட்டேன்னு அவனுக்கு எதிராகவே செயல்பட்டு இருந்தாலும் அவன் நேர்மையற்ற அதிகாரி தான், அவன் என்னதான் லஞ்சம் வாங்கலைன்னாலும். அதே மாதிரி எனக்கானவன் யாருக்கும் நான் செய்யலை அப்படின்னா கூட அடுத்தவன் மேலே வெறுப்பு அதிகமாக காட்டினாலும் நேர்மையற்றவன். இப்போ இவங்கள்ட்ட வந்து வெறுப்பு அதிகமாக இருக்கும்போது இவங்க எப்படி நேர்மையான அதிகாரிகளாக இருப்பாங்க? இங்கே ஏறத்தாழ வந்து இந்த ஜனநாயகத்தினுடைய ஒரு தூண் வந்து உடையிறத நல்லா பார்க்குற மாதிரி இருக்கு. இதை காப்பாற்ற வேண்டும்.
சாமானியனின் கடைசி நம்பிக்கை நீதிமன்றம். அந்த நீதிமன்றம் சட்டத்தை வைத்து அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று தான் சொல்றாங்க.
இதை நோக்கி நகரன உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி என்ன மாதிரியான முடிவு எடுப்பார் என்று தெரியவில்லை. அப்படி ஒருவேளை அப்படி இருக்குமே ஆனால் நாடாளுமன்றத்தில் வந்து அவர் மீது வந்து கண்டன தீர்மானம் கொண்டு வரலாம். அதுக்கு எந்த அளவுக்கு இருக்கும் என்று தெரியவில்லை.
கண்டன தீர்மானம் கொண்டு வர்றதுக்கு நம்ம தமிழ்நாடாக இருந்தால் உடனே அதை செஞ்சிடும். இருக்கிறது நாடாளுமன்றம்.
அப்புறம் பன்னாட்டு செய்திகள்லாம் பார்த்தீங்களா?
ஆமாம் தோழர், ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி, காசாவில் போர் நிறுத்தம்.
அது ரொம்ப ரொம்ப ஆறுதலான செய்தி.
பார்த்தீங்களா? ஏகப்பட்ட காசால ஒரு 15 மாதம் தோழர், அக்டோபர் 7, 2023 தொடங்குனது.
ஒரு பெரிய துயரத்துக்கான முடிவு.
கொத்து கொத்தா அத்தனை பேரையும் ஹமாஸ் வந்து செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி ஹமாஸ் வந்து 250 பேர், 1200 பேரை கொண்டுட்டு 250 பேரை வந்து பிணைக்கீரியை படைச்சாங்கன்னு சொல்லி இஸ்ரேல் வந்து அவ்வளோ பேர்த்த தாக்கியிருக்குது. அங்கே வான்வழி தாக்குதல், தரைவழி தாக்குதல், இப்படி தொடர்ந்து தாக்குதல் பண்ணி இந்த பாலஸ்தீனத்தில் 46,000 பேரை கொண்டு அதில் 90% பேர் வந்து பாலஸ்தீனத்தை விட்டே வெளியேறிட்டாங்க. நாட்டை விட்டே வெளியேறி வாழ்விடம் தேடி போயிருக்கிறாங்க.
அதுதான் அவங்களுடைய நோக்கம். அதுதான்.
இப்படி இருக்கிற சூழலில் பல்வேறு கட்டமாக வந்து அந்த போரை நிறுத்துறதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து தோல்வியில் இருந்தப்போ இப்போ கடைசியாக கத்தாரில் நடந்திருக்கு. கத்தாரில் நடந்த அமைதி பேச்சுவார்த்தை, போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் வந்து ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டு 19ஆம் தேதியிலிருந்து ஒரு 6 வாரத்துக்கு போரை நிறுத்துவதற்காக ஒப்புதல் வழங்கியிருக்கிறாங்க, பேசியிருக்காங்க. அந்த பிணை கைதிகளை வரவேற்கிறதுக்காக இஸ்ரேல் பிரதமர் வந்து 17ஆம் தேதி ஒரு வரவேற்பு குழு கூட அறிவிச்சிருக்கதா செய்தி வந்திருக்கு. அதோட இன்னொரு செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அமெரிக்காவில் வந்து ட்ரம்ப் ஜெயிச்சிருக்கிறாரு, அவருக்கான பதவியேற்பு நடக்க போகுது. இந்த பதவியேற்பு நடக்கிறப்ப, ஒரு அதிபர் பதவியேற்பு நடக்கிறப்ப அந்த நிகழ்வுல வந்து மேனாள் அதிபரோட குடும்பத்தினர் வந்து பங்கேற்க வேண்டும்.
ஆமாம், அது வழக்கம்.
ஆமாம், இது வந்து ஒரு 150 ஆண்டு கால மரபுகளாக அது கடைபிடிக்கப்பட்டு வருது. இப்படி இருக்கிற சூழல்ல ஒபாமாவோட மனைவி வந்து, பராக் ஒபாமாவோட மனைவி வந்து இந்த நிகழ்வுல வந்து கலந்துக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி செய்தி வந்திருக்கு. இதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவருக்கும் ஒபாமாக்குமான விவாகரத்துக்கு உறுதி செய்யப்பட்டது, அதனால அவங்க வர்ற மாதிரிக்கு இருக்கிறாங்கன்னு வரலை அப்படின்ற மாதிரிக்கு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க சொன்னதான ஒரு தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரம்ப்பு அவர் கடந்த ஆட்சியில் இனவெறிக்கு எதிராக நிறைய பேசி, இனவெறியை நிறைய தூண்டும் வகையில் பேசியிருக்கிறாரு. அது வந்து சகித்து கொள்ள முடியாத விஷயம், அது வந்து மக்களுக்கு எதிரான விஷயம்ன்றதுக்காக இதை நான் புறக்கணிக்கிறேன், இந்த பதவியேற்பை புறக்கணிக்கிறேன்னு சொல்லியிருந்த காரணத்துக்காக தான் அவங்க இதில் பங்கெடுக்கலைன்னு சொல்கிறாங்க. இது அமெரிக்க வரலாற்றில் 150 ஆண்டு காலமாக கடைபிடிக்கப்பட்ட ஒரு மரபை ஒரு இனவெறி தூண்டுதலுக்காக அதை மீறுகிறார்கள் அப்படின்றதுக்காக அவங்க எடுத்திருக்காங்க இந்த நடவடிக்கை. தோழர், இதுதான் இன்னைக்கு அந்த பன்னாட்டு செய்தி தான் வந்து.
அதோட இன்னொரு முக்கியமான செய்தி கடைசியாக சொல்லி இந்த விடுதலை பார்வையை நிறைவு செய்கிறோம். நேற்று நாம் இந்த செய்தியும் சிந்தனையில் வந்து ஒரு செய்தியை பேசினோம். என்னன்னா, கும்பமேளாவை ஒட்டி ஒரு கோயிலுக்கு ஒரு 13 வயது சிறுமியை தேவதாசியாக கன்னிகாதானம் செய்திருக்கிறார்கள் என்பதை கண்டித்து அந்த தேவதாசி முறை பற்றி பேசினோம்.
கன்னிகாதானம்.
இன்றைக்கு ஒரு உரத்த சிந்தனையுடன் விடுதலை அதை சாமியார் மண்ணும் பெரியார் மண்ணும் என்கின்ற தலைப்பில் ஒரு தலையங்கத்தை எழுதியிருக்கிறது. மற்ற செய்திகளையும் தலையங்கத்தையும் படித்து உரத்து சிந்திப்போம் என்று கூறி இந்த நிகழ்வுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி.